Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது விளக்குகள். விளக்குகளை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு பார்த்தா ஆஹ் எல்லார் வீட்லயும் நம்ம ஏற்றக்கூடியது காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, இந்த மாதிரி வந்து சொல்லலாம். விளக்கு ஏத்துறது அப்படிங்கிறது நம்ம மரபுல வந்து காலம் காலமா நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒன்று. ரொம்ப மங்களகரமானது. ஒரு வீட்டை மங்களகரமாக மாற்றுவதற்கு இந்த விளக்குகள் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. சரி, இப்போ இதுல வந்து சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் எல்லா விளக்குகள் நம்ம ஏத்துறது நல்லதுதான், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. விளக்கு ஏற்றுவதே வந்து சிறப்பானது. அப்படிங்கும்போது மண் அகல் விளக்கு அப்படிங்கும்போது இந்த மண் விளக்கை வந்து பெரியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா ஆஹ் பொன் விளக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப மண் விளக்கு வந்து பொன் விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மண் அகல் விளக்குக்கு வந்து சக்தி அதிகமா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நெருப்பு அப்படிங்கிறது நம்ம பஞ்சபூதத்துல ஒன்று. அது காற்றோட சேர்ந்து நமக்கு அந்த தீபம் எரியும் போது ரெண்டு பஞ்சபூத சக்திகள் கிடைக்குது. மண் அகல் விளக்கு அப்படின்னு ஏத்தும் போது மூன்று மண், நெருப்பு, காற்று அப்படிங்கிற மூன்று பஞ்சபூத சக்திகளோட இணைவா அமையுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. வெண்கல விளக்கு ஆஹ் ஏத்துவது ரொம்ப மங்களகரமானது. குத்து விளக்கு எல்லா செல்வங்களையும் தரக்கூடியது. இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு இது இல்ல. இப்போ வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சனி திசை ஆஹ் வரவங்க, இல்ல ஏழரை சனி ஆஹ் கஷ்டப்படுறவங்க, இப்போ ஆஹ் ரொம்ப வந்து ஊழ்வினை கர்மா அதிகமா இருந்து ஆஹ் இந்த மாதிரி சனி திசை, ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரியான ஆஹ் ஊழ்வினை கர்மாவால பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து எதுவுமே கிடைக்காத ஒரு நிலையில ஆஹ் கீழ் நிலையில இருக்கிறவங்க, வேலையே இல்ல, பல வருஷமா வேலை கிடைக்கல, இந்த மாதிரி பெரிய அளவு வந்து பாதிப்படைஞ்சவங்க அப்படிங்களுக்கான பதிவு தான் இது. சரி, அப்ப என்ன பண்ணணும், விளக்குல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது ஆஹ் பொதுவா வந்து சனி பகவானுக்கு ஏத்துற விளக்கு பாத்தீங்கன்னா எள்ளு மூட்டைய வந்து எடுத்து கொண்டு போய் ஏத்துவாங்க. அப்போ அதை வந்து மண் அகல் விளக்குல அது வந்து ஏத்தும் போது அது சரியான முறை கிடையாது. இப்போ வந்து அந்த மண் அகல் விளக்கு அப்படிங்கும் போது மண் அப்படிங்கும் போது செவ்வாய்க்குரியதுதான். பொதுவா ஏத்தலாம் அப்படிங்கிற விஷயம் தவிர்த்து இப்போ வந்து இந்த கர்ம வினை சனி பகவானால ஏற்படக்கூடிய ஆஹ் துன்பங்கள் இதுல இருந்து விடுபடணும் அப்படிங்கும் போது இதுக்கான ஒரு விளக்கு முறைதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடியது. இது வந்து இரும்பு ஆஹ் அகல் விளக்கு, இரும்பு விளக்கு. இது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் இந்த விளக்குகளுக்கு வந்து ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு முக்கியமானதா அமையுது.
என்ன பண்ணணும் அப்படின்னா, இரும்பு அகல் விளக்கு நீங்க அது வீட்லயே ஏத்தலாம். ஆனா வந்து பூஜை அறையில ஏத்தாம நீங்க கொஞ்சம் தனியான ஒரு இடத்துல வந்து நீங்க ஏத்தணும். இது வந்து எதுக்கு அப்படின்னா, ஆஹ் ரொம்ப துன்பம், துயரம், பிரச்சனைகள், ஆஹ் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை அப்படிங்கும் போது, இல்ல நான் சொன்ன மாதிரி இந்த சனி திசை நடக்குது வா அப்படிங்க ஜாதகத்துல உங்களுக்கு சனி திசை இல்ல ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரியான காலங்க காலகட்டங்கள்ல ரொம்ப கொடுமையான சூழல் வருது அப்படிங்கும்போது இரும்பு விளக்குல நல்லெண்ணெய் ஆஹ் ஊற்றி அதுக்கான திரி, பஞ்சு திரி நம்ம போட்டு ஏத்தணும். இது எவ்வளவு நாள் ஏத்தணும் அப்படின்னா இதுக்கு கால வரையறை அப்படி கிடையாது. உங்க வாழ்க்கையில இந்த நிலைமை ஆஹ் ரொம்ப இந்த கொடுமையான சூழல் மாறு மாற அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்க இதை ஏத்திக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நிறுத்திடணும். இப்போ இந்த விளக்கு ஏத்தும் போது உங்களுக்கு பலவிதமான நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதை வந்து சனிக்கிழமைகள்ல நீங்க கட்டாயம் ஏத்தி வைக்கலாம். இப்படி ஏத்தி வச்சுட்டு இருக்கும் போது ஆஹ் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்னா கண்டிப்பா நற்பலன்கள் கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பொதுவாவே பரிகாரம், விளக்கேற்றுதல் இந்த மாதிரி வரும்போது நம்ம செய்யும் போது ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்ம சிந்தனையில எப்பவுமே வச்சுக்கணும். ஏற்கனவே நம்ம பண்ண கர்மாவாலதான், கர்ம வினைகளாலதான் இந்த பிறவியில இந்த கஷ்டத்தை துன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம். சோ பரிகாரம் நான் பண்றேன், ஆனா நான் வந்து தவறுகள் இல்ல துரோகங்கள், சூழ்ச்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள் இல்ல ஏமாற்றுதல், இந்த மாதிரி வேலைகளையும் நான் செய்வேன் அப்படின்னு செய்யறவங்களுக்கு எந்த பரிகாரமும் பலன் தராது. ஆஹ் விளக்கேத்துறதும் வந்து பிரயோஜனம் இல்லை. அதே சமயம் பாத்தீங்க அப்படின்னா எந்த பரிகாரம் செஞ்சும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இதை குறிப்பிட்டு இந்த இடத்துல நான் சொல்றோம், இந்த ஆஹ் ஒரு வீடியோல சொல்றோம் அப்படின்னா, ஏ நம்ம வந்து ஆஹ் ஏற்கனவே கர்ம வினைகளால பாதிக்கப்பட்டு இந்த வழக்கை நீங்க ஏத்தும் போது நீங்க எந்த விதமான ஒரு கெட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டும் இந்த பரிகார விளக்கு சனி பகவானுக்கோ நம்ம எண்ணங்களும் தூய்மையா இருக்கணும். இனிமே வாழ்க்கையில நம்ம எந்த தவறும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத பிரார்த்தனைய வச்சுக்கிட்டு மனசுல, அதுக்கப்புறம் இந்த இரும்பு அகல் விளக்கு, இரும்பு விளக்குல நீங்க ஏத்திட்டு உங்களோட வாழ்க்கையில கஷ்டம் தீர்ந்த பிறகு இந்த விளக்கை வந்து நீங்க தானமா கொடுத்துடணும். கோயிலுக்கோ இல்ல மற்றவர்களுக்கோ நீங்க கொடுத்துடலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது. இந்த முறை வந்து ரொம்ப ஒரு பண்டைய காலத்துல இருந்து ஆஹ் பின்பற்றி கொண்டு வர ஒரு தாந்திரிக விளக்கு பரிகார முறை. இத வந்து தேவைப்படுவவங்க பயன்படுத்தி நல்ல வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையணும். நன்றி, வணக்கம்.